நடிகர் bijili ramesh இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தன்னோட நாற்பத்தி ஆறாவது வயதில் தவறிட்டார். உன்னை நினைத்து நடிகர் விஸ்வேஸ்வர் ராவ் இவர் இந்த வருடம் ஆகஸ்ட் மூணாம் தேதி தன்னோட அறுபத்தி நாலாவது வயதில் தவறிட்டார். நடிகர் daniel balaji இவர் இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னோட நாற்பத்தி எட்டாவது வயதில் காலமாகிட்டார். படிக்காதவன் பட நடிகர் பிரபு இவர் இந்த வருடம் ஜூன் பதினாலாம் தேதி தவறிட்டார். தங்கல் பட நடிகை சுகானி இவங்க இந்த வருடம் பிப்ரவரி பதினாறாம் தேதி தன்னோட பத்தொன்பதாவது வயதில் தவறிட்டாங்க. நடிகர் kothandaraman இவர் இந்த வருடம் டிசம்பர் பதினெட்டாம் தேதி தன்னோட அறுபத்தி அஞ்சாவது வயதில் காலமாயிட்டார். படிக்காதவன் பட நடிகர் surya kiran இவர் இந்த வருடம் மார்ச் பதினொன்றாம் தேதி தன்னோட நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் தவறிட்டார். நடிகர் pradeep k vijayan இவர் இந்த வருடம் ஜூன் பதிமூணாம் தேதி தன்னோட முப்பத்தி ஒன்பதாவது வயதில் காலமாயிட்டார். சிட்டிசன் பட நடிகர் மோகன் நடராஜன் இவர் இந்த வருடம் செப்டம்பர் நாலாம் தேதி தன்னோட எழுபத்தி ஒன்றாவது வயதில் தவறிட்டார். கடைசி விவசாயி பட நடிகை காசியம்மாள் இவங்க இந்த வருடம் பிப்ரவரி நாலாம் தேதி தன்னோட எழுபத்தி நாலாவது வயதில் காலமாகிட்டாங்க. நடிகர் lollu sabha seshu இவர் இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி தன்னோட அறுபதாவது வயதில் தவறிட்டார். நடிகர் அருள்மணி இவர் இந்த வருடம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தன்னோட அறுபத்தி அஞ்சாவது வயதில் காலமாகிட்டார். நடிகர் delhi ganesh இவர் இந்த வருடம் நவம்பர் ஒன்பதாம் தேதி தன்னோட எண்பதாவது வயதில் தவறிட்டார். பழம்பெரும் நடிகை cid shakunthala இவங்க இந்த வருடம் செப்டம்பர் பதினேழாம் தேதி தன்னோட எண்பத்தி நாலாவது வயதில் காலமாகிட்டாங்க. துணிவு பட நடிகர் ரித்துராஜ் சிங் இவர் இந்த வருடம் பிப்ரவரி இருபதாம் தேதி தன்னோட ஐம்பத்தி ஒன்பதாவது வயதில் தவறிட்டார். நடிகர் adade manohar இவர் இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னோட எண்பத்தி நாலாவது வயதில் தவறிட்டார். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற cinema மற்றும் சீரியல் நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.